வணக்கம், நான் Saraswathi Mohanraj பேசுகிறேன். இங்கே பாருங்கள், இது வந்து எங்கள் வீடு. கட்டாத வீட்டில் கொஞ்சோண்டு இருக்கிற இடம். இதில் கொஞ்சம் முள் வச்சு இதோ அந்த செவுரு ஒரு 1.5 அடி இருக்கும். அந்த இடத்த மட்டும் நான் அந்த இடத்துல ஒரு சந்தன முல்லை, இது வந்து திராட்சை செடி. இப்போ இது வந்து பச்சை சம்பங்கி, அது வந்து சப்போட்டா. ஒரே ஒரு துவரை செடி வச்சேன், அது நிறைய வந்துச்சு. அதுலேருந்து விரை எடுத்து பிளாக் பியூட்டி ஒன்று வச்சுருக்கேன். அதே மாதிரி அந்த அன்னாச்சி பழம் வச்சுருக்கேன். அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து நடுவேன். இப்போ இதில் வந்து ஒரே ஒரு தண்டு கீரை தான் எடுத்துன்னு வந்து நட்டேன். அதுலேருந்து விரை விழுந்து இதோ இந்த மாதிரி ஆயிடுச்சு அந்த செடி. அதுலேருந்து இந்த இருக்கே இந்த விரையெல்லாம் உருவி இப்படி போட்டு விட்டேன். அது எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள். இந்த அந்த ஒரு துவரையிலேருந்து எடுத்து இவ்வளோ நட்டு விட்டேன். துவரை செடியும் நிறைய வந்துடுச்சு. இப்போ அந்த இடத்துல இந்த ஓரத்தில் இது வரைக்கும் வாசப்படி வரும். அது கல் வச்சுருக்கேன் பாருங்கள். அதனால் இப்போது இந்த இடத்துல அந்த ஓரமாக இந்த கீரையை எடுத்துகிட்டு இங்கே நட போகிறேன். செம்பருத்தி களை எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். இது பாருங்க, நல்லா கட்டை கட்டையாக ஒருத்தர் வீட்டில் வெட்டி போட்டுட்டாங்க. இதை எடுத்துன்னு வந்து வச்சுருக்கேன்.